ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடு எங்கே அப்படின்னு பார்த்தோன்னா, தேனி மாவட்டம் நியூ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்க வீடு தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீட்டோட அமைப்பு பார்த்தீங்க அப்படின்னா கிழக்கு பார்த்த ஃப்ளாட்டாகவும் கிழக்கு பார்த்த வாசலாகவும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்து ஒரு ஹால், ரெண்டு பெட்ரூம், ஒரு கிச்சன், டூ வீலர் பார்க்கிங் இருக்குது. இந்த வீட்டோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி ஒம்பது லட்சம் சொல்கிறாங்க. புது வீடுங்க, அர்ஜென்ட் சேலுக்கு வந்திருக்கு. உடனடி பத்திரம் போடுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா பார்த்து பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் இந்த வீடை டைரெக்டாக போய் பார்க்கணும் அப்படின்னா S Thiruvarangan seven three seven three seven nine seven nine three six இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். ஸோ ஃபுல் வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.